ஹாய் எல்லாருக்கும். ஏற்கனவே Wafrah Farm part one பார்த்துருந்தோம். இது அதோட கண்டினியூஷன் தான். நாங்கள் ரெண்டாவது போன ஃபார்ம் தார் மராஃபி. உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ் ஃபீ எதுவும் வாங்கலை. ஆனால் கையில் இருந்த பேக் மட்டும் செக் பண்ணி உள்ளே விட்டாங்க. உள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இன்னொரு சைடு வந்து புறாலாம் எல்லா வெரைட்டியான புறாவும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் மாடப்புறான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெரைட்டி. அதுக்கப்புறமா நாங்கள் நேராக போனது இங்கே ஃபிஷ் பாண்டுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அது உள்ளவே கொஞ்சம் நர்சரி மாதிரியும் வச்சுருந்தாங்க. நாங்கள் நேராக உள்ளே போனதுமே அந்த ஃபிஷ் பாண்ட் தான் பார்க்க போயிருந்தோம். ரெண்டு பாண்ட் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒன்று வந்து சுத்தமாக காலியாக இருந்துச்சு. இன்னொரு இதில் ஃபுல்லாக இந்த கொய் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் வந்து ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க. மீன் வளர்க்குற இடத்துலேயே ஒரு ஆமையும் கிடந்துச்சு. ஃபார்மில் வந்து நிறைய ரைட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்னோ ஸ்கேட்டிங் அந்த மாதிரியும் நிறைய திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்க்குக்கு இன்டோர் கேம்ஸ்க்கெலாம் நாங்கள் அடிக்கடி கூப்பிட்டு போகிறதுனால இங்கே அதுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே கூப்பிட்டு போகலை. இங்கே வந்து நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. அதை தான் பார்க்குறக்கு நாங்கள் மெயினாக போனது. அந்த மீனெல்லாம் நீந்துறது தான் கொஞ்ச நேரம் அதில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். என் பொண்ணுக்கு இந்த மீன், ஆடு, மாடு, பூனை இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போய் அங்கே வந்து ஸ்ட்ராபெரி பிளான்ட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இது அந்த ஸ்ட்ராபெரியோட பூ. நான் ஸ்ட்ராபெரி நல்லா வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அதோட செடியோ பூவோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த அந்த பூவிலேருந்து ஒரு சின்ன ஸ்ட்ராபெரி வந்துருந்துச்சு. யூஎஸ்லலாம் ஸ்ட்ராபெரி ப்ளக்கிங் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சில ஃபார்மில் வந்து டிசம்பர் மந்தில் வந்து ஸ்ட்ராபெரி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியல. இனி நெக்ஸ்ட் இயர் தான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நம்ம ஊரில் உள்ள எல்லா செடியும் வச்சுருந்தாங்க. வாழை மரம், அரச மரம், நார்த்தங்காய் மரம், அப்புறமா வேப்ப மரம், கருவேப்பிலை மரம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. கருவேப்பிலை செடிலாம் ரேட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு. நம்ம ஊரில் வீட்டுக்கு வீடு கருவேப்பிலை இருக்கும். கடையிலலாம் காய்கறி வாங்கும்போது சும்மா தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அதையும் காசு கொடுத்து தான் நம்ம வாங்கணும். வேப்ப மரம் கன்றும் வச்சுருந்தாங்க. இங்கே வேப்ப மர கன்றும் சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. இங்கே நர்சரி அப்படி லைட்டாக சுற்றி பார்த்துட்டு நேராக நாங்கள் பேர்ட்ஸ் அனிமல்ஸும் வச்சுருந்த இடத்துக்கு போயிட்டோம். இது வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் கோழிங்க. அதோட கொண்டை மட்டும் வித்தியாசமாக இருந்துச்சு. இது இன்னொரு கோழி, வான்கோழி மாதிரியும் இருந்துச்சு. அதில் ஒன்று சின்னது ஒன்று கிடந்துச்சு. அது பார்க்குறக்கு இந்த கிண்ணி கோழி மாதிரியும் இருந்துச்சு.
அடுத்து தான் மெயின், நாங்கள் போகவுமே இந்த மயில் வந்து நல்லா தோகை விரிச்சிட்டு நின்றுச்சு. எனக்கு வந்து மயில் வந்து ரொம்ப அடிக்கடி பார்த்த ஒரு பேர்டு தான். நான் படித்தது வந்து எஸ்எஃப்ஆர் காலேஜ் சிவகாசியில் படித்தேன். அங்கே வந்து காலேஜ் ஃபுல்லாகவே மயில் இருக்கும். காலேஜை ஒட்டியே தான் ஹாஸ்டல் அப்படிங்கிறதுனால ஈவினிங் டைம்லாம் நாங்கள் சும்மா அந்த இடத்துல உட்காந்துருக்க இடத்துலலாம் மயில் வந்து அது பாட்டுக்கு சுற்றிட்டுருக்கோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த பொரிக்கடலை, அதுக்கப்புறம் க நம்ம பயிறு இதெல்லாம் கையில் வச்சே நாங்கள் வந்து மயிலுக்கெலாம் கொடுப்போம். அழகாக வந்து நம்ம கையில் கொத்தி கொத்தி எடுத்து சாப்பிடும். அதே மாதிரி எங்கள் தோட்டத்தில் விலையிலலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் இங்கே திருச்செந்தூர் கோயில்லையும் நான் போகும்போதெல்லாம் அடிக்கடி நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் என் பாப்பா வந்து மயில் ரொம்ப பார்த்துருக்க மாட்டா. அவள் வந்து அடி பார்த்ததுன்னா திருச்செந்தூர் கோயிலில் மட்டும் பார்த்துருக்கா. லாஸ்ட் டைம் போகும்போது நாங்கள் திருச்செந்தூர் கோயிலில் மேலே வந்து மயில் த தோகை விரிச்சிட்டு நின்றுச்சு. அந்த டைம் தான் அவளுக்கு விவரம் தெரிஞ்சு அவள் பார்த்ததுன்னா அது ஒன்று தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் அவளுக்கு இதை பார்த்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவளுக்கு வித்தியாசமாகவும் இருந்துச்சு இது. அடுத்த நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே ஒரு கூண்டில் வந்து மைனா மாதிரி ஒரு பறவை அடைச்சி போட்டிருந்தாங்க. நேம் போர்டு எதுவும் வைக்காதனால அவ்வளோவா எங்களுக்கு தெரியலை எதுவுமே என்னென்னன்ட்டு. அடுத்தா பார்த்தீங்கன்னா தான் இந்த மீர்கட், இந்த டிமோன் அண்ட் பும்பா கார்ட்டூன் பார்த்தவங்களுக்கு அதில் வர டிமோன் அதுதான் இது. எனக்கெலாம் சின்ன வயசில் டிமோன் அண்ட் பும்பா கார்ட்டூன் வந்து ரொம்ப ஃபேவரட் எனக்கு. நான் இது வரையிலும் இது வந்து நான் நேரில் பார்த்ததே இல்லை. அடிக்கடி ஆட்கள் அது பார்க்குறதுனால அது வந்து ரொம்ப நம்மளை பார்த்து மிரண்டுலாம் போகலை. குழந்தைங்க கிட்ட பக்கத்துலலாம் நின்றுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆடு, வெரைட்டி வெரைட்டியாக ஆடு வச்சுருந்தாங்க. ஒன்று கட்டையாக இருந்துச்சு, ஒன்று ஹைட்டாக இருந்துச்சு, ஒன்று குண்டாக இருந்துச்சு, ஒன்று ஒல்லியாக இருந்துச்சு, ஒன்று நிறைய ரோமத்தோடு இருந்துச்சு. அதே போல் வித்தியாச வித்தியாசமாக ஆடு இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டகம், இவங்க ஃபேமிலியாக இருந்தாங்க. ஆனால் அந்த என்னமோ தெரில, அந்த ரெண்டு ஒட்டகமும் ஒரு மாதிரி அங்கே இங்கே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அது பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஒருவேளை அது சின்ன குட்டி யாரும் பக்கத்தில் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி அப்படியே அங்கே இங்கே நடந்துட்டு இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் ரெண்டுமே உட்காரல ஒரு இடத்துல, அந்த குட்டி மட்டும் இருந்துச்சு. இது ரெண்டும் ஏதோ அந்த கண்காணிப்புக்கு நடந்த மாதிரி வாட்ச்மேன் மாதிரி அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கே வந்து இங்கே உள்ள ஆடுக்கெலாம் நம்ம ஃபீட் வாங்கி கொடுக்கலாம் போல். ரெண்டு கேடியோ சம்திங் எவ்வளோ கொடுத்தோன்னா அவங்க கொஞ்சம் ஒரு புல்கட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அதில் யாரோ கொடுத்துட்டு போனது கொஞ்சம் கீழே கிடந்துச்சு. அதை எடுத்து பிள்ளைங்க எடுத்து இந்த ஆட்டுக்கெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே ஆடு ஒட்டகம் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து நிறைய பேர்ட்ஸ் வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனோம். இது வந்து ஒரு போகிற வழியில் ஒரு ஆர்ச்சரி கேம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம பே பண்ணி நம்ம விளாடும்போது நம்மளுக்கு வந்து காஸ்டியூம்லாம் ரெட் இண்டியன்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்ச நேரம் அதில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ரெட் இண்டியன்ஸ்லாம் தெரியுது உனக்கு, நீ பெரிய அறிவாளி தான் அப்படின்னாங்க. அதான் நான் சொன்னேன், அறிவாளிலாம் கிடையாது, இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் உட்காந்து முக்கி முக்கி அதை தான் நாங்கள் படித்தோம். பிரிட்டிஷ் லிட்ரேச்சர், அமெரிக்கன் லிட்ரேச்சர்ன்ட்டு அதிலலாம் இது வரும், அது கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு சொன்னேன்.
கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு போனோம். ஹார்ஸ் ரைடிங் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி காட் மாதிரியும் வச்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன குதிரைகள்லாம் வச்சுருந்தாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் லவ் பேர்ட்ஸ்லாம் கூண்டில் அடைச்சி போட்டிருந்தாங்க. அவங்க அப்பா உடனே பாப்பாட்ட காட்டினாங்க, லவ் பேர்ட்ஸ் பாரு பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே என் பாப்பா சொல்கிறா, லவ் பேர்ட்ஸ் இல்லைப்பா பட்ஜீஸ் அப்படி சொல்லிட்டு சொன்னான். அவங்க அப்பா இல்லை இது லவ் பேர்ட்ஸ் பாப்பா அப்படின்னாங்க. அதான் நான் சொன்னேன், லவ் பேர்ட்ஸ் கிடையாதுப்பா, நம்ம பாஷையில் தான் அது லவ் பேர்ட்ஸு, இப்போதை வந்து அது பேர் பட்ஜீஸ் தான் அப்படி சொல்லிட்டு நான் சொன்னேன். என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க புதுசு புதுசாக பேர் வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் புதுசாக இல்லை, அதான் அதோட பேர், நம்ம தான் சும்மா லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னு கூப்பிட்டு பழகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொன்னேன். அடுத்தது அந்த பேர்டு வந்து இது வந்து நம்ம பேசினா திருப்பி நம்ம சொன்ன வேர்டு அப்படியே ரிப்பீட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால அது வந்து ரொம்ப ரியாக்டே பண்ணலை. லாஸ்ட்டாக வந்து பாப்பா ஹாய் அப்படி சொல்லிட்டு சொன்னால் அதுக்கு மட்டும் அது திருப்பி ஹாய்ன்னு ஆனால் சொல்லிச்சு, பேசிச்சு. பேர்ட் கேஜெல்லாம் இருந்ததுக்கு ஆப்போசிட்டில் ஆமை இருந்துச்சு. நூறு வருஷம் வயசான டர்ட்டில் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த அளவு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பாப்பா எல்லாருமே அதை தொட்டுலாம் பார்த்தோம். ரெக்கார்ட் பண்ணாமல் இருந்திருக்கேன், அதை மறந்து போய். இந்த அன்னப்பறவை அது எப்படி அதை த உடம்பு மேலேயே அதை கழுத்தை வச்சு தூங்குதுன்னு பாருங்கள். அடுத்தது அந்த பேரட் பார்க்க வந்திருந்தோம். இங்கே வந்து நிறைய பேரட்ஸ் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய பேரட்டாக இருந்துச்சு. நான் அது வந்து ரொம்ப பயப்படலை, ஆட்கள் பார்த்துலாம். பக்கத்துலேயே வந்து வந்து தான் நின்றுட்டு இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு இருந்தோம். என் பாப்பா இந்த கிளியை பார்த்துட்டு தான் அவங்க அப்பாட்ட கேட்டா, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போமா அப்படி சொல்லிட்டு கேட்டா. நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது நாங்கள் வளர்க்காத பிராணியே கிடையாது. ரெண்டல் ஹவுஸில் இருந்த வரைக்கும் எங்கள் அம்மா வந்து அது இது வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓன் ஹவுஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நாய், பூனை, கோழி எல்லாமே வளர்த்துருக்கோம். அப்புறமா கிளி, மைனா, அணில் வளர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அணில் நினச்சிட்டு எலிக்குட்டியெல்லாம் நாங்கள் வச்சு வளர்த்துருக்கோம் சின்ன வயசில். என் பொண்ணுக்கும் இந்த பெட்ஸ் மேலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். அவள் சொல்லிக்கிட்டே இருப்பா இப்போ அவங்க அப்பா கிட்ட, எனக்கு நாய்க்குட்டி வேணும் பூனைக்குட்டி வேணும்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க அப்பா என்ன சொல்லுவாங்க, நம்ம ஊருக்கு போய் வளர்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு அவளை அப்படியே சமாதானப்படுத்துவாங்க. எங்கள் அப்பா வீட்டில் வந்து நாய் எல்லாமே இருக்குது சின்ன வயசுலேருந்தே. அதனால பெட்ஸ்லாம் பார்த்து தான் வளர்ந்தா. எங்கள் மாமியார் வீட்லேயும் அவங்க ஆப்போசிட் வீட்டில் வந்து அவங்க ஒரு அல்சேஷன் டாக் வளர்ப்பாங்க. எங்கள் தெருவுக்குள்ளே வந்து யாருமே காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, மீன் வியாபாரம் பண்ணுறவங்க வர்றதுக்கு அந்த நாய்க்கு அவ்வளோ பயப்படுவாங்க. ஆனால் பாப்பா கிட்ட அது அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எப்படியும் நம்ம ஊரில் போய் ஒரு நாள் செட்டில் ஆக தான் போகிறோம். அந்த டைமில் குழந்தைங்க அவங்களே அந்த பெட்ஸை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்ஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். இங்கேயும் ஒரு இதில் வந்து ஃபுல்லாக ஆடு மந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் இருக்கிற ஆடுலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கட்டையாக இருந்துச்சு. அதோட சின்ன ஆடுலாம் பார்க்குறதுக்கு ஏதோ பூனைக்குட்டி சைஸ் அளவு தான் இருந்துச்சு, அவ்வளோ சின்னதாக இருந்துச்சு. இந்த இடத்த சுற்றியுமே ஃபுல்லாக பான் செட்டப் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த ஒரு கருப்பு கலர் அன்னப்பறவையும் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப பக்கத்தில் பார்த்தோம் இதை நாங்கள்.
இங்கே வந்து இந்த ஆடுக்கெலாம் ஃபீட் பண்ணுறதுக்கு அந்த புல் மாதிரி வச்சுருக்காங்க. அது ரெண்டு கைடி கொடுத்து அவன் வெளியே வாங்கிக்கிடலாம் போல். எங்களுக்கு அதை வந்து இப்படி வெளியே வாங்கலாம் அப்படிங்கிறது தெரியாது. நாங்கள் என்ன நினச்சோன்னா அவங்க உள்ளே ஃபீட் பண்ணவங்க தான் மிச்சத்தை சிந்தி போட்டிருக்காங்க போல் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். நாங்கள் இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் குவைத்தி ஃபேமிலி ஒருத்தவங்க இருந்தாங்க. எங்கள் பிள்ளைங்கள்லாம் கீழே இருக்கிற அந்த புல்லை எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதை பார்த்தோன்னே அவங்க அவங்க கையில் அந்த வச்சிருந்த புல்கட்டில் பாதி எங்கள் சின்ன பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே குட்டி பிள்ளைங்க அதை எடுத்து ஒன்று ஒன்றா அந்த ஆட்டுக்கெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறமா அந்த பான் செட்டப் நடுவில் வந்து ஒரு பெரிய கேஜ் மாதிரி வச்சுருந்து உள்ளே வந்து கிளி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து உள்ளே புறா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, கிளி எதுவும் இருந்த மாதிரி இல்லை. ஓவராலாக எங்களுக்கு இந்த டே வந்து சூப்பராக போச்சு. எங்களுக்கு ரிலாக்ஸாக இருந்ததோட எங்கள் பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஒன் டே ரிலாக்ஸாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளியே போகணுன்னா கண்டிப்பாக இந்த ஃபார்மை ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.